வன்னியர்களுக்கு பத்தரை விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வரும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் சட்டம் நிறைவேற்றவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து பரிந்துரைப்பதற்காக தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு ஆணையிட்டு இன்னும் மூன்று நாட்களில் ஓராண்டு நிறைவடைய உள்ள நிலையில் அதில் இதுவரை எந்த முன்னேற்றமும் எட்டப்படவில்லை என கூறியுள்ளார். சொல்லுக்குச் சொல் சமூக நீதி என்று பேசும் தமிழக அரசு இதில் காட்டும் தேவையற்ற தாமதம் வன்னியர்களுக்கு சமூக நீதி வழங்குவதில் ஆர்வம் இல்லையோ என்ற எண்ணத்தை ஏற்படுத்துகிறது. தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் இணைந்து பெரும் போராட்டங்களை நடத்திய பிறகு கடந்த ஆட்சியில் வழங்கப்பட்ட வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. அதை எதிர்த்து தொடரப்பட்ட மேல்முறையீட்டை விசாரித்த உச்சநீதிமன்றம் உரிய தரவுகளை திரட்டி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை என்று கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மார்ச் முப்பத்தோராம் நாள் தீர்ப்பளித்தது. அப்போதே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்த தமிழக அரசு ஆனாலும் அதன்பின் ஒன்பது மாதங்கள் தாமதமாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு நவம்பர் பதினேழாம் நாள்தான் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை திருத்தி அமைத்தது. அதன்பின் இரு மாதங்கள் கடந்து இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு ஜனவரி பனிரெண்டாம் நாளில்தான் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியவாறு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சுழியம் விழுக்காடு உள் இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து மூன்று மாதங்களில் அரசுக்கு பரிந்துரைப்பதற்கான கூடுதல் ஆய்வு வரம்பை பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு வழங்கி தமிழ்நாடு அரசு ஆணை பிறப்பித்திருந்தது. அதன்படி கடந்த ஏப்ரல் பதினோராம் நாளுக்குள் இடஒதுக்கீட்டிற்கான பரிந்துரை வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அத்தகைய பரிந்துரை எதையும் ஆணையம் வழங்கவில்லை. அதன்பின் ஆறு மாதம் மூன்று மாதம் என இருமுறை கூடுதல் காலக்கெடு வழங்கப்பட்டும் கூட வன்னியர்களுக்கு சமூக நீதி வழங்க அரசும் ஆணையமும் முன்வரவில்லை. வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரைப்பதற்காக பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டு வரும் பதினோராம் நாளுடன் ஓராண்டு நிறைவடைய உள்ளது. இந்த காலத்தில் தமிழக அரசு நினைத்திருந்தால் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திடமிருந்து அறிக்கை பெற்று வன்னியர் இடஒதுக்கீட்டு சட்டத்தை நிறைவேற்றி நடைமுறைப்படுத்தியிருக்க முடியும். ஆனால் ஆணையத்திடமிருந்து பரிந்துரை அறிக்கையை கூட அரசு பெறவில்லை. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டின் பயனாளிகள் விவரங்களை பெற்று அவர்களில் வன்னியர்களின் பிரதிநிதித்துவம் எவ்வளவு என்பதை கணக்கிடுவதுதான் ஆணையத்தின் பணி. எனினும் அதற்கான மனிதவளம் தங்களிடம் இல்லை என்று கூறியதைத் தொடர்ந்து அந்த பணிகளை அரசின் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையே நேரடியாக மேற்கொள்ளும் என்று கூறப்பட்டது.
அதற்கு பிறகும் ஒன்பது மாதங்கள் நிறைவடைந்துவிட்ட நிலையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றால் வன்னியர் இடஒதுக்கீட்டு சிக்கலில் தமிழக அரசு அக்கறை காட்டவில்லை, அலட்சியம் காட்டுகிறது என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. வன்னியர் இடஒதுக்கீடு தொடர்பாக தமிழக முதல்வருக்கு கடந்த இரு ஆண்டுகளில் மொத்தம் எட்டு முறை கடிதங்கள் எழுதியிருக்கிறேன். பலமுறை தொலைபேசி வழியாக உரையாடியிருக்கிறேன். வன்னியர் இடஒதுக்கீடு தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மூன்று முறை முதல்வரை சந்தித்து பேசியுள்ளார். பாமகவின் கௌரவ தலைவர் ஜி கே மணி தலைமையிலான மூத்த நிர்வாகிகளும் கட்சித் தலைமையின் பிரதிநிதிகளாக அமைச்சர்களையும் அரசு அதிகாரிகளையும் சந்தித்து பேசினார்கள். நிறைவாக கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சென்னை தலைமைச் செயலகத்தில் நானே நேரில் சந்தித்து வன்னியர் இடஒதுக்கீட்டு சட்டம் பற்றி வலியுறுத்தினேன். அப்போதும் ஜனவரியில் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் அறிக்கையை பெற்று இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று உறுதி அளித்திருந்தார். முதலமைச்சர் உறுதி அளித்ததை தவிர வன்னியர் இடஒதுக்கீட்டு சிக்கலில் வேறெதுவும் நடக்கவில்லை. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வென்றெடுக்க முடியாதது அல்ல. அதுவும் குறிப்பாக வன்னியர் இடஒதுக்கீடு தொடர்பாக உச்சநீதிமன்றமே வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ள நிலையில் அதை நிறைவேற்றித் தர வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு உண்டு. அந்த கடமையை தமிழக அரசு நிறைவேற்றி கொடுக்கும் என்று நம்புகிறோம். இல்லாவிட்டால் போராடி சமூக நீதியை வென்றெடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். சமூக நீதிக்காக போராட்டங்களை நடத்துவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வன்னியர் சங்கத்திற்கும் புதிதல்ல. வன்னியர் உள்ளிட்ட நூற்றி எட்டு சமூகங்களுக்கான இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் தொடங்கி கடந்த ஆட்சியில் வழங்கப்பட்ட வன்னியர் சமூகத்திற்கான பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வரை அனைத்து இடஒதுக்கீடுகளையும் போராடித்தான் வென்றிருக்கிறோம் என்பது வரலாறு. தமிழ்நாடு அரசை நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்வதெல்லாம் வன்னியர்கள் இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரை அளிப்பதற்காக தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு வழங்கப்பட்ட காலக்கெடு வரும் பதினோராம் தேதியுடன் நிறைவடைகிறது. அதற்குள்ளாக ஆணையத்தின் அறிக்கையை பெற்று வன்னியர் இடஒதுக்கீட்டுச் சட்டம் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் என்று பல்வேறு காலங்களில் அளித்த வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்றுங்கள் என்பதுதான். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கும் விவகாரத்தில் அலட்சியமும் தாமதமும் செய்யப்படும் போக்கை மாற்றி அதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வேண்டும். இம்மாத இறுதியில் கூடவிருக்கும் சட்டப்பேரவை கூட்டத் தொடரில் வன்னியர் இடஒதுக்கீட்டு சட்டத்தை நிறைவேற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.